என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா 13/8/2024 அவங்க குடும்ப உறுப்பினர் முக்கியமா ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. my v3 add மூலமா பணம் வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற மக்களுக்கும், மைவி3யை நம்பி இருக்கக்கூடிய மக்களுக்கும், இனி மைவி3ல வந்து முதலீடு செஞ்சு அதை my v3 விளம்பரம் பார்க்க காத்துக்கிட்டு இருக்கிற மக்களுக்கு இந்த குடும்ப உறுப்பினர் ஒருத்தர் சொன்ன செய்தி எனக்கு மகிழ்ச்சியை கொடுக்குது. இது வந்து யாரு எதிரியா வந்து மனு தாக்கல் பண்ணாங்க அவங்களுக்கு அதிர்ச்சியை கொடுக்க போகுது அப்படிங்கக்கூடிய விஷயத்தை தான் இந்த வீடியோல சொல்ல காத்துக்கிட்டு இருக்கு. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. இன்னைக்கு 13/8/2024 அப்படி என்ன ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி, எதிரிக்கு அதிரடியா தாக்குதல் கொடுத்துருக்கீங்க சம்மட்டியால அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறதுக்கு முன்ன இந்த விஷயத்தை நான் சொல்லிடுறேன். குடும்ப உறுப்பினர்கள்ல ரத்த சம்பந்தப்பட்ட உறுப்பினர், ரத்த சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான குடும்ப, என்ன சொல்ல போனாக்கா சொல்லிடவா, மாமான்னு வச்சுக்கோங்களேன். மாமா தான் யாரு, சக்தி ஆனந்தனுடைய மாமா ஒரு செய்தியை வெளியிட்டு இருக்கிறாங்க. அந்த செய்தியை கிணத்து கடவுள்ல இருந்து என் நண்பர் சக்தி சிவகுமார் வந்து அறிவிச்சிருக்கிறார். சிவகுமார், எஸ் சக்தி சிவகுமார், நன்றி சிவகுமார் உங்களுக்கு. கிணத்து கடவுள்னு அனுப்பியிருக்கிறாரு. அவரோட முகவரியை கொடுக்க விரும்பல, மாமா பேரையும் சொல்லி கொடுத்திருக்கிறாரு. மாமா பேரை நான் சொல்ல விரும்பல, இதனால வந்து அவருக்கு பெரிய பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு என் பேரை மட்டும் நான் தெளிவா தெரிவிச்சுக்கிறேன். அப்படி என்னங்க சொல்றேன்னாக்கா, கோயம்புத்தூர் தலைமையகமாக கொண்டுட்டு கிணத்து கடவுளை மிகப்பெரிய ஒரு அலுவலகத்தை திறந்து தமிழ்நாடு முழுக்க 2016ல இருந்து 2400 கோடி ரூபாய்க்கு முதலீடு பெற்று மிகப்பெரிய பாப்புலரா நடந்த கம்பெனி தான் வந்து my v3 company. அதுல விஜயராகவன் சொல்லிட்டு ஹெர்பல் ப்ராடக்டை கொண்டு வந்து நுழைச்சு டைஅப் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப் ஆக்கி அதுல இருந்து மார்க்கெட்டிங் பண்ணி மைவி3ன்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர், திருப்பூர், அவினாசி, இன்னும் சொல்ல போனாக்கா சேலம், தருமபுரி, கடலூர், மயிலாடுதுறை இந்த பக்கத்துல வந்து மிகப்பெரிய பாப்புலரா இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய நிறுவனம் தான் வந்து my v3 herbal product. இப்ப அந்த மாமா என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னாக்கா, யாருடைய மாமான்னு தப்பா நினைச்சுக்காதீங்க, சக்தி ஆனந்தனுடைய மாமா. சக்தி ஆனந்தனே எனக்கு மூத்தவரா இளையவரா தெரியல, அண்ணா மன்னிச்சுக்கங்க. இப்போ அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னாக்கா, மாமா என்ன சொல்றாருனாக்கா 4 விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. டெய்லி 2 hour விளம்பரம் பாக்குறதுனால இந்த பணத்தை வந்து என்னுடைய மருமகன் வந்து பணத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாம புதிய உறுப்பினரை கண்டிப்பா அவங்க சேர்த்தாதான் செகண்ட் ப்ராசஸ், அதாவது பேசிக் பிளான்ல இருந்து golden plan, diamond plan, platinum பிளானுக்கு வர முடியும். அப்படி அந்த வரக்கூடிய சூழ்நிலையில அவங்களுக்கு வந்து பணம் வந்து அவங்களுக்கு வந்து கூகுள் பே மூலமா இல்ல ECS மூலமா அவங்க அக்கௌண்ட்டுக்கு அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க எங்க நிறுவனத்துல இருக்கவங்க கேஷியர்ஸ் மேனேஜ்மெண்ட்ல. மூணாவது பாத்தீங்கன்னா டெய்லி 360 ரூபாயில இருந்து 12,000 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கக்கூடிய மக்கள் தமிழ்நாட்டுல நிறைய இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த ப்ராடக்டை வாங்கி விற்கிறதுனாலையும் விளம்பரம் பார்க்க வைக்கிறதுனாலையும் மக்களை இவங்க வந்து 2 மணி நேரம் விளம்பரம் பார்க்கறதுனால 1.5 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களதான் இப்போ 6 கோடி ரூபாய் பெண்டிங் நிக்குது.
கிட்டத்தட்ட மார்ச்லயே அவங்க அரெஸ்ட் ஆனதுனால இவங்களுடைய வங்கி இதெல்லாம் முடக்கிட்டாங்க. அக்கௌண்ட்ஸை முடக்கினதுனால, ஐஓபியோட அக்கௌண்ட்டை முடக்கினதுனால யாருக்கும் பணம் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிக்கிறார். நாலாவது ஒரு சந்தோஷமான செய்தி என்ன சொல்லிக்கிறாங்க, டெய்லி 5 ரூபாய் முதல் 18,000 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கக்கூடிய மக்கள்ல வந்து 7 லட்சம் பேர் வந்து நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க. அதனால மொத்தம் டோட்டல் கண்டென்ட் பாத்தீங்கன்னா 69 லட்சம் பேர் வந்து இதனுடைய உறுப்பினர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, இந்த 69 லட்சம் பேரும் வாடிக்கையாளர்களா வந்து அனைத்து கட்சியில இருந்து இருக்கிறாங்க. திமுக, அஇஅதிமுக, பாஜக, காங்கிரஸ், மனிதநேய மக்கள் கட்சி, இந்த விடுதலை சிறுத்தைகள், இது நிறைய இருக்கிறாங்க. இந்த கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் பாகுபாடு இல்லாம இவரை தலைவராகனாக்கா அத்தனை பேர் ஓட்டும் போட்டா இவருக்கு வந்து பெரிய அளவுல வந்து ஆதரவு கிளம்பும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. சோ அதுக்கெல்லாம் அவர் கட்டுப்பட மாட்டாரு, அதுக்கெல்லாம் விளம்பரம் பண்றதுக்கெல்லாம் மயங்க மாட்டாரு. நல்லவர் நிச்சயம் சொல்லுங்க, வெல்வது நிச்சயம் அப்படிங்கிற ஒரே தாரக மந்திரத்தை வச்சு மக்கள்கிட்ட வாங்கின பணத்துக்கு நான் வந்து தீர்ப்பு கொடுப்பேன், என்னை வெளியில விடுறது வரைக்கும் மக்கள் அமைதியா இருக்க சொல்லின்னு சொல்லிட்டு மாமாட்ட வந்து எனக்கு தெரிவிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நேத்தே எனக்கு செய்தி வந்துருச்சு. 12ஆம் தேதியே செய்தி வந்துருச்சு. 13ஆம் தேதி தான் நான் வந்து போட முடியிற ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால மாமா உங்களுக்கு ரொம்ப நன்றி, சந்தோஷம், உங்களுக்கு நன்றியை தமிழக மக்களின் சார்பாக தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, இப்ப நாடாளுமன்ற தேர்தல் வந்துச்சு இல்லையா? நாடாளுமன்ற தேர்தலில் வந்து 2 மாசம் வந்து டிலே ஆகும்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொல்லி இருந்திருக்கிறாரு சக்தி ஆனந்தன். அதன் அடிப்படையிலையும் இப்ப எப்படி ரிலீஸ் ஆயிடும் உங்க நம்பிக்கையை சொல்லியிருக்கிறாரு. அவர் ரிலீஸ் ஆக முடியாத சூழ்நிலை இருந்ததுனால கடந்த பிப்ரவரியிலேயே வந்து சென்னை டான்பிட்ல வந்து செய்தியாளர் மத்தியில அவர் பேசும்போது price chit and money bond and regulator scam அந்த திட்டத்துல வந்து தான் என்னை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. சோ எப்படியா இருந்தாலும் நான் வந்து இந்த பணத்தை வந்து கண்டிப்பா நான் கொடுத்துருவேன், மக்களுக்கு கொடுப்பேன். இந்த வளர்ச்சியான இந்த பாதையில வந்து என்னுடைய ப்ராஃபிட் இருந்தாலும் மக்களுடைய பணம் 2400 கோடி நான் வாங்கியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாம 69 லட்சம் அதாவது சொந்தங்களை, அதாவது அவருடைய வாடிக்கையாளர்களை நான் சம்பாதிச்சிருக்கேன், அவங்களை இழக்க விரும்பல. என் குடும்பத்துல என்னவோ வந்து 22 பேர் தான் சொந்தக்காரங்க இருக்காங்க. ஆனா 69 லட்சம் பேர் எங்களை நம்பி பணம் போட்டவங்களுக்கு நான் மாறு செய்ய மாட்டேன், மறந்தும் அவங்களுக்கு தப்பு செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறதாவும் சக்தி ஆனந்தனுடைய மாமா சொல்லியிருக்கிறாரு. சோ என்னுடைய நண்பர் சொல்லியிருக்கிற மாதிரி கிணத்து கடவுள்ல இருந்து இந்த வீடியோ வந்து 13ஆம் தேதி நீங்க போட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் நான் கேட்டேன் அவர்கிட்ட, நண்பர்கிட்ட, சரி மாமாட்ட வந்து ஒரு ஐடியா கேளுங்க, அவங்க வந்து எப்போ வந்து ஜாமீன்ல எடுக்கிறதா ஐடியா உத்தேசம், அவங்க வக்கீல்கிட்ட வந்து என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சாக்க T2 channel மூலமா எல்லாரையும் லீக் பண்ணுவோம். ஆனா முறையா சொல்லுவோம், இது வந்து யாருக்கும் வந்து, ஆனா நம்ம வீடியோ நிறைய பேர் காப்பி அடிச்சு போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அதையும் சொன்னாரு. சோ நம்ம யாரையும் காப்பி அடிக்கணும், நம்ம ஒரிஜினலா வந்து சக்தி ஆனந்தனுடைய மாமாவிட்ட இருந்து என்னுடைய நண்பர் அவர்கிட்ட இருந்து நான் வாங்கி இந்த செய்தியை போட்டுக்கிட்டு இருக்கிறேன். இது மாதிரி சுட சுட செய்திகளை நான் வந்து உங்களுக்கு அடிக்கடி நான் தெரியப்படுத்திக்கிட்டே இருக்கேன். நிறைய பேர் வந்து புகார் இது நம்ம கம்பெனி வளராதியா, முடிஞ்சாச்சியா, இழுத்து மூடியாச்சு, ஊத்திக்கிச்சு, எல்லாம் புட்டுக்குச்சு அப்படின்னு சொல்றீங்க. ஆனா பாசிட்டிவான எனர்ஜி நம்ம எப்பவுமே இருக்கணும். அந்த இருந்தா மட்டும்தான் இந்த செய்திகளை வந்து அரசுக்கு காதுக்கு போகும்போது, நீதிமன்றம் காதுக்கு போகும்போது எல்லாம் நம்பிக்கையோட இருக்காங்க, கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வருவாங்க. அவரை ரிலீஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லாம நெகட்டிவா நம்ம பேசிக்கிட்டு இருந்தாக்கா சரி முடிஞ்சு போச்சு உள்ள இருக்கு, சரி இழுத்து வச்சு பூட்டி வச்சிருவோம், இல்ல அவர் வெளிநாடுக்கு தப்பிச்சு போனதா ஏதாச்சும் ஒரு கதை கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேற ரூட்ல யாராவது ஒரு முடிவு பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுப்போம். சோ நெகட்டிவான தாட் இருக்கிறவங்களுக்கும் பணம் கிடைக்கிற நேரத்துல நான் சொன்னது தவறுதான் சொல்லிட்டு நம்ம வந்து வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாமா சொல்லியிருக்கிற அடிப்படையில, மாமா அவர்களே நீங்க நல்லா இருக்கணும். உங்க பேரை நான் மென்ஷன் பண்ணல, கிணத்து கடவுள நீங்க இருந்தாலும் உங்களுக்காக இந்த சேனல் மூலமாக தமிழக மக்களுக்கு குறிப்பா my V3 ad பார்க்கக்கூடிய உங்களுக்கு இந்த வீடியோ வந்து சமர்ப்பணம் பண்றேன். இது மாதிரி சுட சுட நீங்க வீடியோ அடுத்த அடுத்த டாபிக்ல சொல்லிக்கிட்டே இருப்பேன். அவங்க குடும்ப உறுப்பினர்கள் என்னென்னு தகவல் பரிமாற்றம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எந்த அளவுக்கு அவங்கள்ட்ட பணத்தை வந்து எப்ப கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் நான் அடுத்தடுத்த வீடியோ சொல்றேன். ஆப் சம்பந்தமா நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, ஆப்பை முடக்கிட்டாங்க. எல்லாத்துக்கும் சேர்த்து அடுத்த வீடியோ சொல்லிடுறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களா இருக்க பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். புதிய சிந்தனை மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.